ஆ.
வணக்கம் வணக்கம். காலையில நல்லா தூங்கிட்டீங்களா?
இல்ல தூக்கம் இல்ல. மணி 10 மணிக்கு மேல அப்படியே திரும்ப பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு.
சரி.
நான் தூங்கறதுக்கு மணி 3 மணி ஆயிடுச்சு.
சரி.
அதுக்கப்புறம் ஆனா எந்த மெடிசனும் எடுக்கல. நான் அப்படியே சமாளிச்சுக்கினே படுத்துட்டேன்.
ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
அப்புறம் 3 மணிக்கு அதான் 3 மணிக்கு தான் படுத்தேன்.
ஆ. ஆ.
இப்ப 6 மணிக்கு எழுந்து கரிசலாங்கண்ணியும் கரிசலாங்கண்ணி கஷாயம் வச்சுட்டு அதுல லெமன் புழிஞ்சு பனங்கற்கண்டு போட்டு சாப்பிட்டேன்.
ரைட். நல்லது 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 நல்லது. சரியாயிரும் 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 சரியாயிரும். சுவாசம் நல்லா இருக்கா? சுவாசம் நல்லா இருக்கா?
இப்ப நல்லா இருக்கு. அந்த 10 டூ 3 மணி வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது சுவாசம்.
அது சரியாயிரும், அது சரியாயிரும். அது பிசு பிசு இருக்கிற சரியாயிரும். அது அப்படிதான் பண்ணும். அந்த மாதிரியெல்லாம் பண்ணி தான் கரண்ட் அந்த மீண்டும் நீங்கள் தப்பு பண்ணாமல் இருக்கணும். உணவு பழக்கத்துக்கு போகக்கூடாதுங்கிறது தான் அது பண்ண வேறு. என்னது? உணவு பழக்கத்துக்கு நீங்கள் போகக்கூடாதுங்கிறது தான்.
இல்ல, இல்ல. நான்
அதாவது இயற்கையாகவே உணவு பழக்கத்தை விட சொல்லியிருக்குது. உணவு பழக்கம் எல்லா உணவு பழக்கத்தையும் விடணும். என்னது?
எல்லா உணவு பழக்கத்தையும் விட.
ஏன்னா இயற்கையிலே உணவு பழக்கம் தேவையில்லை. உணவு பழக்கங்கிறது கோடிக்கணக்கான ஆண்டா இருக்கிறது.
ம், ம், ம்.
இன்னைக்கு நேரத்தில் கோடிக்கணக்கான ஆண்டா இருக்கிறது.
ஆமா. ஆன்மாவிலே இருக்குது.
அதை மாத்துறதுன்னா விளையாட்டான்னு கேட்குறேன். இதை போய் அதனாலதான் இது கடுமையானது.
மாத்தணும்.
ஆமா, அதுதான் அது பரிணாமத்திலே அதனால பரிணாமத்திலே மாற்ற முடிஞ்சாதான் மரணத்தை வெல்ல முடியும்னு வள்ளலார் பின்னாட புரிஞ்சுக்கிட்டார்.
சரி, சரி, சரி.
இதை புரிஞ்சுக்கிட்டவங்க திருவள்ளுவர். திருவள்ளுவர் தான் முதல் முதல் மரணத்தை வெல்ல முடியும்னு எழுதினார். அதுல 2000 ஆண்டுக்கு முன்னாடி 2000 ஆண்டுக்கு முன்னாடி 2000 ஆண்டுக்கு முன்னாடி எழுதுனது வள்ளலார் வந்து தன்னுடைய வயதுல புரிஞ்சுக்கிட்டார்.
ஆமா.
வள்ளலார் வந்து இதை கண்டுபிடிக்கல, அது சிபாரிசு பண்ணுனது திருவள்ளுவர் தான். 269ஆம் பக்கத்துல 269வது பாடல். இதெல்லாம் இது வரைக்கும் வெள்ளைக்காரன் ஆராய்ச்சி பண்ணாதது. வெள்ளைக்காரன்
பண்ண மாட்டான். அவன் எப்படி பண்ணுவான்?
அதனாலதான் சொல்றேன், நீங்க என்ன பண்ணிட்டீங்க, ஆர்வத்தின் காரணமாக சித்தர்களை புரிஞ்சுக்கிறது, வெறும் ஆர்வ கோளர்ல சித்தர்களை புரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் வேலை கேட்காது. அதெல்லாம்
இல்லைங்க.
அந்த ஆர்வ கோளாறுல தான் திருவள்ளுவர் புடிச்சுக்கிறது, ஆர்வ கோளாறு தான் வள்ளலார் புடிச்சுக்கிறது, ஆர்வ கோளாறு திருமந்திரத்தை இதெல்லாம் வேலை கேட்காது. உண்மையா என்னன்னு புரிஞ்சுக்கணும். வெறும் தத்துவத்தை புடிச்சுக்கிட்டு உன்னோட பழக்க வழக்கத்தை மாத்தாம நீ பண்ணினா போட்டு எரிஞ்சிரு. என்னது
<laughs>
இப்ப புரியுது என்ன பாடுபடுறீங்கன்னு?
ஆமா.
சும்மா
இன்னும் நான் அந்த மாத்திரையில இருந்தேன்னா அவ்வளவுதான்.
மாத்திரையே நம்ம கண்ணு போயிடும், மூளையெல்லாம் போயிடும், எல்லாமே போயிடும். இந்த வயசுல இந்த வச்சுன்னா என்ன ஆகுறது?
போயிடுச்சு.
அப்ப 60 வயசு 70 வயசு ஆகிறப்ப ஒண்ணுமே இருக்காது, உடம்பு பஞ்சராகி இத்து போயிடும்.
எல்லாம் போயிடும்.
பஞ்சராகி
வித்து தான் போவோம்.
அது அதெல்லாம் எப்ப வேணாலும் மரணம், எப்ப வேணாலும் மரணத்தை உடனடியாக உண்டாக்கும். மரணத்தை
உடனடியா உண்டாக்கும்.
இப்ப கிளீனிங் பண்றோம். இப்ப கிளீன் பண்ண பண்ண பாரு, எடை பார்த்தீங்களா? எடை எவ்வளவு இருக்கு?
இப்போ இன்னும் கீழ போலையா? நான் கீழ போய் பார்க்குறேனே. பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன்.
எடை பார்த்தா 1 கிலோ வித்தியாசம் இருக்கும்.
ஆ சரி, சரிங்க.
இந்த வயிறு சுருங்கி இருக்கு.
1 கிலோ வித்தியாசம் தான் சந்தோஷம்.
வயிறு
வயிறு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. சுருங்கி இருக்குன்ற ரொம்ப ஃப்ரீயா இருக்கு.
அப்புறம் என்ன அது பேர்? அப்ப அது ஃப்ரீயா இருக்குதுனாவே சுருங்கி இருக்குன்னு அப்ப அந்த அடைப்பு நீங்கிட்டு வருதுன்னு அர்த்தம். இப்ப சுவாசம், இந்த பிரச்சனை வரப்ப சுவாசத்தை பண்ணிடுங்க.
ஆஹா.
ஏன்னா இது வந்து எமர்ஜென்சி மாதிரி நீங்க செஞ்சாகணும். இதெல்லாம் ஒரு தற்காலிகமா ஒரு 5 நாளைக்கு இது எமர்ஜென்சி மாதிரி தான். இப்போ உங்களை வந்து என்ன பண்றாங்கன்னா ஆப்ரேஷன், இது வந்து உடம்பு தன்னை தயார் பண்றதுக்கு எல்லா சொல்ற இவரு நம்ம கவுண்டமணி சொல்ற மாதிரி எல்லா டெக்கால்ட்டி வேலைங்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லா டெக்கால்ட்டி வேலையும் இது பண்ணும்.
ஆ, ஆ. <laughs>
கவுண்டமணி செந்தில் பேசும்போது இந்த டெக்கால்ட்டி வேலைங்கிட்ட காட்டாதே மாதிரி அந்த மாதிரி தான் நாம் என்னென்னமோ கற்பனை பண்றோம்ல, அதெல்லாம் எல்லாம் பண்ணி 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 கரெக்ட் பண்ணி துடிதுடிக்க வச்சு எல்லாம் பண்ணி கரெக்ட் பண்ணி, ஏன்னா இது நம்ம கிளீனிங் போக ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களுக்கு மைண்டுக்கு தான் வைத்தியம், உடம்புக்கு கிடையாது. மைண்டுக்கு தான் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ சித்த வைத்தியம், இப்போ என்ன சித்த வைத்தியத்தை பேசுறேன்.
ஓகே.
சித்தம்னா மருந்து கொடுக்கறது இல்லை, சித்தத்துக்கே வைத்தியம் பண்றது.
ஓ!
அப்போ சித்த வைத்தியம்ங்கிறது எப்போ சித்தம் எப்போ தோன்றுச்சு?
சித்த
சித்தம் வந்து தோன்றி பல கோடி ஆண்டு, பல ஆயிரம் ஆண்டுகள் இருக்கும், பல ஆயிரம் ஆண்டுகள். அது மைண்டு, அது வந்து மைண்டு ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மைண்டு ஃபோர்ஸ் வந்து முழுமையாக ஆராய்ச்சி பண்ணல, வெள்ளைக்காரன் முழுமையாக ஆராய்ச்சி பண்ணலை.
சரி.
மைண்டு ஃபோர்ஸ் இருக்குன்னு அவனுக்கு தெரியாது, இன்னும் தெரியாது. மைண்டு என்ன பண்ணணும்னு தெரியாது. அந்த மைண்டு வந்து மைண்டு வந்து ஒரு பழக்கத்துக்கு அடிமை ஆச்சுன்னா அது விட தெரியாது. அது வந்து அதுதான் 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 நாம மாட்டிக்கிறோம்.
ஆமா.
சித்தர்கள் உணவு பழக்கத்தை விட சொல்லுவாங்க. நீங்க உணவு பழக்கத்தை வச்சுட்டு சித்தர் கொள்கை பிடிச்சிக்கிறது.
<laughs> அதான் போடு.
உணவு பழக்கத்தை கெட்டியா பிடிச்சிக்கிறது. உணவு பழக்கத்தை கெட்டியா பிடிச்சிக்கிட்டு அது அது ருசி, அந்த உணவு பழக்கத்தை ருசியா வச்சுக்கிறது. உங்களுக்கு விருப்பமான உணவு பழக்கத்தை வச்சுக்கிட்டு அதுல ருசியை சேர்த்திக்கிறது, அது ருசியும் சேர்த்திக்கிறது. என்னது?
ஆமா, ருசிய சேர்த்துக்கிறது. சேர்த்துக்கினா
ருசியும் சேர்த்து. ஆமா, அப்ப என்ன பேருக்கு தான் சித்தர் கொள்கை தவிர இங்க ருசி நீங்க பிடிச்சிக்கிட்டீங்க. ருசி இருந்தீங்கன்னா சித்தர் கொள்கை வேலை செய்யாது. அதே நேரத்துல ருசி என்பது அது அறிந்து பார்ப்பதுக்கே தவிர, ருசிங்கிறது அறிந்து பார்ப்பதற்கு ஐந்தாம் அறிவு. ஐந்தாம் அறிவுல இயற்கை நமக்கு மட்டும்தான் பல வகையான ருசி அறிகிற தன்மை. விலங்குகளுக்கெல்லாம் பல வகையான ருசி அறிகிற தன்மை கிடையாது. ஆனா நமக்கு மட்டும்தான் அந்த பாலூட்டி வகையில நம்ம பாலூட்டி வகையை சேர்ந்தது. அந்த பாலூட்டி வகையில சிறந்த தன்மையோட அவங்க நம்ம மாடு பால் ஊட்டு எல்லாம் பால் ஊட்டுற விலங்கு நிறைய வந்து பாலூட்டிகளிலிருந்து ஒரு பிரிவு தான் நாம. அந்த பாலூட்டி வகைகளை ஒரு பிரிவுல நமக்கு ஒரு அதிகமா சுவை உணர்கிற தன்மை இருக்குது, சுவையை அறிகிற தன்மையும் இருக்குது, சுவையை கண்டுபிடிக்கிற தன்மையும் இருக்குது, சுவையை கூட்டுற தன்மை, சுவை குறைக்கிற தன்மை, இதெல்லாம் நமக்கு உண்டு, ஸ்பெஷல் கேரக்டர். ஆனா விலங்கு நினைச்சா சுவையை கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. விலங்கு நினைச்சா
கூட்டவும் முடியாது, குறைக்க முடியாது.
இப்ப புரியுதா? ஆனா அதுல இருந்து நாம மாறி இருக்கிறோம். அந்த குட்டி போட்டு பால் கொடுக்கும் தன்மையிலிருந்து மாறுறான். ஆனா அது 4 குட்டி போடும், நம்ம ஒரு குட்டி போடுவோம். ஏன்னா இந்த அறிவு நிலை இனப்பெருக்க வேகம் குறைய வேண்டும், அறிவு நிலை மேலோங்க வேணும். இனப்பெருக்க வேகம் குறையணும், அறிவு நிலையில மேலோங்கணும். ஆரம்பத்துல கோடிக்கணக்கான குழந்தைகளை போடுவோம். அதாவது 300 வருஷம் 300 கோடி ஆண்டுக்கு முன்னாடி. அதுல இருந்து மாறி ரெண்டாவது நிலை, ரெண்டாவது அறிவு மாறுது. அப்ப அந்த பசி தொடங்குது. மரங்களுக்கு பசி கிடையாது. அப்புறம் புழுவா மாறுது. புழுவா மாறுறப்பதான் ஓட்டை போட்டு திங்க ஆரம்பிக்குது. ஓட்டை போட்டு திங்க ஆரம்பிக்குது.
திங்காரு.
அப்ப நீங்க எங்க ஜெனட்டிக்ல எங்க பதிவாயிருக்குது? நீங்க புழுவா பிறக்கும் பொழுதே உங்களுக்கு பசிங்கிற உணர்வு இருக்கிறது என்று புரிந்து அந்த அதை அடிக்கிற முதல்ல. அப்ப பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி இருந்த டிஎன்ஏ மரபணு இருக்கிற செய்தியை மாத்துறது. என்னது?
செய்தியை மாத்தணும்.
ஏன்னா டிஎன்ஏல இருக்கிற பதிவே மாத்தணும். அதை தான் சொல்றேன். டிஎன்ஏங்கிற மூலப்பதிவு. அதை என்ன சொல்லுவான்? மூலப்பதிவு என்ன சொல்லுவான்? அதை தான் என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, கர்மான்னு சொல்றான் பாரு. கர்மா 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 கர்மான்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆமா.
அந்த கர்மாங்கிற டிஎன்ல இருக்கிற பதிவே மாத்துறது. அதை மாத்த தெரியலன்னா நோய் வந்து சாகிறதும்பா. அது கர்மா வினை எப்படி நோய் வந்து சாவேம்பா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் இயற்கையில கிடையாது. நாம அந்த கர்மால இருக்கிற அந்த டிஎன்ஏ அந்த பதிவை நம்ம எடுத்துடலாம். அதுக்கு என்ன பண்ணோம்னா அது வந்து முறையான வழிகாட்டுதல். அந்த மாதிரி உணவு பழக்கத்தை குறைத்தவன், உணவு பழக்கத்தை நிறுத்தியவன், இயற்கை சக்தியில வாழ்றவன்ட்ட அதை தேர்ந்தெடுக்கிறத நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். உணவு பழக்கத்தை விட்டவன் தமிழ்நாட்டுல யாரும் கிடையாது. நான் தான் டைரக்டா பேசுறேன். என்னால உணவு பழக்கத்தை விடவும் முடியும், உணவு பழக்கத்தை கூட்ட முடியும், உணவு பழக்கத்தை குறைக்கவும் முடியும், உணவு பழக்கத்தை கூட்ட முடியும். ஏன்னா உணவு பழக்கத்தை குறைக்கிறதுனாலே நன்மை இல்லை, உணவு பழக்கத்தை கூட்டுறதுனாலே நன்மை இல்லை. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா இப்படி நியூட்ரலா சொல்றேன். வேணும்னா நீ குறைச்சிக்கோ, கூட்டிக்க, அதில் உன்ன சொந்த விருப்பம். ஆரோக்கியம் வேணும்னா குறைச்சிக்கோ, இல்லை சாகோன்னு முடிவு பண்ணிட்டே சாப்பிட்டுட்டு செத்து போயிரு, அது ஒன்றும் பண்ண முடியும். அதுதான் அந்த 47வது பாடத்துல சொல்லியிருப்பார். 47வது பாடம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா காலையில் எழுந்தாச்சு, பல் விளக்கியாச்சு, அது அவ்வளவுதான். பல் விளக்கிறதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னா வழக்கம் போல நேரம் கொஞ்சம் கொஞ்சமா இருந்துங்க, கொஞ்சம் கொஞ்சமா இருந்துட்டு வாங்க. இடையில வந்து எலுமிச்சம்பழ சாறு புழிஞ்சு சாப்பிட்டுக்குங்க. இன்னைக்கு வந்து என்ன பண்றீங்க?
ரெடி பண்ணிட்டேன், இது ரெடி.
ரைட். இன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா தோசையை நல்ல வெங்காய தோசை சாப்பிடலாம். இன்னைக்கு முருவலான வெங்காய தோசை நெய் போட்டு சாப்பிடலாம், ஒன்றும் பண்ணாது. அது என்ன பண்றீங்கன்னா ஒரு 5 மணி 6 மணிக்கு நல்ல வெங்காயத்தை ஒரு 1/4 கிலோ வெங்காயம்,
ஆ ஆ.
ஓகே.
வணக்கிடணும். இப்போ ரெண்டு தக்காளி போட்டு வணக்கிக்கணும். வணக்கிட்டு அந்த தக்காளி ஒரு தோசை போட்டு, இந்த தோசை ஒரு தோசை போட்டுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம், நெய் போட்டுக்கலாம், உங்களுக்கு என்ன விருப்பமோ பண்ணிக்கலாம். போட்டு இந்த வணக்கம் தூக்கி மேலே வச்சு நீங்கள் என்ன பண்ண நாலு முருவலாக சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். புரியுதா? இதுதான் உங்களுடைய இதை நான் ருசியாகவும் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு ருசி வேணும்னா துவையல் வச்சுக்கலாம். நீங்கள் என்ன துவையல் வேணும் வச்சுக்கலாம், ஊறுகாய் வச்சுக்கலாம், என்ன வேணும் வச்சுக்கலாம். சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். இப்போ இந்த கிளீனிங் பண்ணணும்.
புதினா.
இந்த பண்ணிட்டே வர்றப்போ இது ரெடியூஸ் ஆகும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏற்கனவே இருக்கிற பிசு பிசு வெளியெடுத்து தண்ணீர் என்பது பல 70க்கு, தண்ணீர் என்பது 70க்கு மேற்பட்ட வேலைகளை செய்யும். இப்ப அடிப்படையில கரைச்சி எடுக்கணும். இப்ப லேசா சொல்லணும்னா ரெண்டு வேலை செய்யணும். இப்ப 70க்கு மேற்பட்ட வேலை இருக்கு. ரெண்டு வேலை முக்கியமான வேலை. அது வந்து உராய்வை குறைக்கணும். உங்க வந்து என்னன்னா அங்கங்க உராய்ஞ்சிட்டு இருக்குது, கெட்டியா பிடிச்சிருக்கு இல்லையா, அதை வந்து உடைச்சு விடணும். என்னது?
ஆ, உடைச்சு விடணும்.
உடைச்சு விட்டு கரைக்கணும். உடைச்சு விட்டு
கரைக்கணும்.
கரைச்சி வெளியே கொண்டு வரணும். அப்ப என்ன பண்ண தெரியுமா? இப்ப ஒண்ணு நடக்கும். இப்படி ஓய்வு இருக்கிறப்ப என்னன்னா உள்ளே இருக்கிற பல பொருள் இருக்கிற பல பொருள்கள் இருக்குது உள்ள இயந்திரங்கள், பல இயந்திரங்கள் இருக்குது இல்லையா? கணையம், கல்லீரல், நூறு. இந்த இயந்திரம் என்ன பண்ணும்னா தங்கிட்ட இருக்கிற விஷயத்தை பூரா ரத்தத்துல செலுத்திடும். எங்க செலுத்திடும்?
ரத்தத்துல செலுத்துது.
அப்பதான் உங்க மயக்கம் கிருகிருப்பு சோர்வு வரும். என்னது?
ஆமா, மயக்கம் இருக்கிற சோறு. ஆமா.
அது அந்த அப்ப வந்து பயப்பட தேவையில்லை. அது வந்து சிறுநீர்ல வெளியேற்றி ஆகணும். சிறுநீர்ல
வெளியேத்தி ஆகணும்.
அப்ப கூடுதலா தண்ணி குடிச்சோம்னா அது ரத்தத்துல வந்து சிறுநீர்ல வெளியே போறதுக்கு டைம் எடுத்துக்கும். அப்ப ரத்தத்தின் வழியாக தான் போய் ஆகணும், குடல் வழியாக தான் போய், இந்த ரெண்டு வழியில தான் வெளியேறி ஆகணும்.
சரி, சரிங்க.
அப்ப நீங்க என்ன வேண்டிய ஐயோ என்னமோ வந்துருச்சு நினைப்பீங்க. இல்ல, அது தங்கிட்ட இருக்கிற விஷத்தை எங்க அது ரத்தத்தின் வழியாகத்தான் போய் சேர்ந்துச்சு, திருப்பி ரத்தத்தின் வழியாக தான் இறக்கி விடும். என்னது?
ஓ! சரிங்க, சரி.
இது நீங்க புரிஞ்சுக்கணும். அதனாலதான் 15 நாள் டைம் ஃபுல் ரெஸ்ட்ல இருக்கணுங்க விளையாட்டுல. அது ரத்தத்தின் வழியாக தான் விஷத்தை திருப்பி கொண்டு, அப்புறம் ரத்த கசப்பாகும், ரத்த விஷமாகும், ரத்த தற்காலிக விஷமாகும்.
ஓகே.
என்னது?
தற்காலிக விஷம் தான் ஆகுது.
தற்காலிக விஷம்னா ஏற்கனவே சேமிக்கப்பட்ட ரத்தத்தின் வழியாக வந்துதான் அது சிறுநீர் வெளியேற்றணும்.
ஓ!
அதனாலதான் நீங்க ஏற்கனவே இருக்கிற உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிட்டு இந்த ரெஸ்ட் கொடுக்கறப்ப அந்த விஷம் பூரா ரத்தத்துல வந்து கலக்க ஆரம்பிக்கும். அப்ப கசப்பு பயங்கரமா கிருகிருப்பு சோர்வு வரும். அது இருக்கிற வரைக்கும் சோர்வு வரும், தீந்து போச்சுன்னா சோர்வு வராது.
ஓ!
அப்ப உடம்பு ஸ்ட்ராங் ஆயிரும். அப்ப பயங்கர சுறுசுறுப்பு வந்துடும். இப்ப எங்கிட்ட இருக்கிற சுறுசுறுப்பு உங்களுக்கு வரும். அப்ப சுத்தத்துல இப்ப கேளுங்க.
கஷாயம். வரும்.
ஏய் கட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல,
ஆ கட் ஆயிடுச்சு.
இப்ப பேசுங்க.
ஆ.
என்றது அப்படித்தான் காலை என்றதும் அப்படித்தான் காலையிலேருந்து இப்பதான் கொஞ்சம் கரெக்ட் பண்ண, அதை ரீஸ்டார்ட் பண்ண, அது அப்படித்தான் பண்ணும்.
அதான்யா, இப்போ நான்
ம்.
ம், ம். இது இப்போ நாள்ல இப்போ அந்த அவல் உப்புமா அன்னைக்கு தேவையில்ல. ஒரு வேள தோசை மட்டும் எடுத்துக்கலாமா? இல்ல காலையில இருந்து ஏதாவது ஒரு வேள சாப்பிட்டுக்கலாமா? 2 வேள சாப்பிடலாமா?
ஒரு வேளையும் வச்சுக்கோங்க போதும், சீக்கிரம் குணமாகட்டும். அது ஒரு வேளை எவ்வளவு வேணா சாப்பிட்டுக்கலாம், ஒரு வேளை ஃபுல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ஓ!
என்னது?
நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, நிறைய அது அரை கிலோ வெங்காயம் போட, கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி, இதே அரை கிலோ ஆச்சு. அப்புறம்
ஆ.
அப்புறம் ஒரு எலுமிச்சை பழம் வச்சுக்க.
வணக்கிட்டு அப்படியே ம்.
கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்க, எண்ணெய் போட்டாலும் சரி, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய், எது வேணாலும் உங்க விருப்பம், என்ன வசதியோ அதை போட்டுக்குங்க.
கடலெண்ணெய் யூஸ் கடலெண்ணெய் யூஸ் பண்ணலாமாய்யா?
நெய் கூட போட்டுக்கலாங்கிறேன். அப்ப உங்களுக்கு வசதி இருந்தே கடலெண்ணெய் போட்டு, தேங்காய் எண்ணெய் போட்டு எல்லாம் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை அது ஏன்னா தெரியும். ஏன்னா உங்களுக்கு அந்த விஷத்தை வெளியே எடுக்கணும். காலையிலேருந்து நீங்க சேர்த்தி இருக்கோம். இப்போ இதை பண்ணீங்கன்னா விஷத்தை வேகமா எடுக்கும். எடுத்து ரத்தத்துல கலந்து விட்டு சிறுநீர்ல வெளியேற்றிட்டே இருக்கும்.
சரி.
அப்ப நாக்குல வந்து படி விஷம், அந்த விஷத்தை இறக்கணும். அந்த விஷத்தை இறக்கும்.
ஆ, ஆ, ஆ.
இப்ப விஷம் வந்து ரெண்டு வகையில வெளியேறும். ஒண்ணு சிறுநீரை வெளியேறும், நாக்குல வந்து படியும். அது தொண்டைக்கு கீழே அது பல்ல அதெல்லாம் வெளியே எடுக்கணும்.
ஆ நாக்கு மாவு மாரி வருது. மாவு மாரி வருது. அது நான் பல்லு வெளக்கி இப்ப தான் எடுத்தேன். எல்லாத்தையும் எடுத்தேன். ஆனா உள்ள இருக்கிறது தான் அதனால தான் லெமன் டீ வந்து வச்சு சாப்பிட்டேன்.
அதை சாப்பிட்டுக்குங்க. அது அப்பப்போ அது 2 மணி நேரம் கூட குடிச்சிக்கலாம். அது 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா அடிச்சுக்கலாம். 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா அடிச்சுக்கலாம்.
ஆ சரி.
நீர் பயிற்சி பண்ணி 2 மணி நேரம் நீர் பயிற்சி பண்ணிட்டு அந்த 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா நீங்க என்ன பண்ண, 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா போகணும். அவங்க கேட்கும், அதுவே கேட்கும். நாக்கில் மயக்கம், கிறுகிறுப்பு, சோறு வர மாதிரி டக்குன்னு அதுக்கு மாறிடும். அது வரைக்கும் நீர் பயிற்சி பண்ணுங்க.
ஆ.
எப்போ மயக்கம், கிறுகிறுப்பு, சோறு வருதோ டக்குன்னு என்ன பண்றீங்க, இந்த எலுமிச்சை பழத்தை சாப்பிட்டு இறக்கி விட்டு அதுக்கப்புறம் மீண்டும் கொண்டு போங்க.
சரி, சரி, சரி.
முடியலன்னா தோசை ரெடி பண்ணி தோசை வெங்காயம் வணக்கி வச்சுக்க, டக்குன்னு போட்டு சாப்பிட்றலாம். சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீர் பயிற்சி பண்ணால் ஒன்றும் பண்ணாது.
சரி, சரி.
அப்புறம் இந்த சாப்பிட்டதை வெளியே எடுக்கிற வரைக்கும் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கணும்.
ம், ம், ம். சரிங்க.
இப்போ ஏற்கனவே சாப்பிட்ருப்பீங்க இல்லையா, அதை சாப்பிட்ற வரைக்கும் நீர் பயிற்சி பண்ணணும்.
ஓ!
எந்த ஒரு உணவுப் பொருளுமே உடலொட்டி நீங்க இருக்க 24 மணி நேரத்துக்கு மேல ஆகும்.
ஓ! 24 மணி நேரம் ஆகுமா? ம்ஹ்ம்.
சிஸ்டம் அப்படித்தான். வேணா காட்டுற பாருங்க. நீங்க மெடிக்கல் ரூபாய் இதுல உடலுடைய பரிணாம வளர்ச்சி அடிப்படை அது வந்து இது பிசியாலஜின்னு சொல்லுவாங்க, அனாட்டமின்னு சொல்லுவாங்க. அனாட்டமி, பிசியாலஜி. அனாட்டமிங்கிறது உடற்கூறியல், பிசியாலஜிங்கிறது தத்துவியல், அனாட்டமிங்கிறது உடற்கூறியல். உடற்கூறு எப்படி வேலை செய்யும் கேட்டால் குறிப்பாக உணவு பாதை உலகத்துல முதல் முதல் உணவு பாதையை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. உணவு பாதையில தான் இந்த பிரச்சனை இருக்குன்ட்டாங்க. உணவு பாதையே தேவையில்லைன்னு சொல்றவங்களாம் இருக்கிறான். என்னது?
ம், ம். தேவையில்லை.
உணவு பாதையே தேவையில்லைன்னு விஞ்ஞானம் சொல்லுது. உணவு பாதையே தேவையில்லை. நாக்கிலிருந்து மலக்குடல் வரைக்கும் எதை வேணா வெட்டி எடுக்கலாம். எதை வேணாலும்,
ஆ.
சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், ஈரப்பை எதை வேணா வெட்டி எடுக்கலாம்.
<laughs>
யாரும் சாக மாட்டாங்க.
<laughs>
ஆமா, இன்னைக்கும் அப்படித்தான். இறப்பே இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இறப்பே இல்லாதவங்க
ஆஹா.
எப்படி உயிர் வாழ்றாங்க அது தெரியாதுன்ட்டான்,
அது ஆ.
மாட்டிக்கிட்டானுங்க. அதுதான். அப்ப இறப்பையே இல்லாம வாழ்றாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சிறுகுடலையும் இந்த இறப்பை துண்டி எடுத்துருவாங்க. அது இறப்பையில புற்றுநோய் வந்துடும், எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அந்த மேல இருக்கிற உணவு பாதையும் கீழே இருக்கிற சிறுகுடல் இருக்குல்ல, ரெண்டையும் கனெக்ட் பண்ணிடுவாங்க.
ஓ!
கனெக்ட் பண்ணி ஏதாவது ஊத்திக்கலாம், சொல்லவே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏதாவது லோடு கொடுத்தீங்கன்னா டக்குன்னு பிச்சுக்கும், பிச்சுச்சுன்னு ஆள் செத்துருவான்.
சரி, சரி, சரி.
ரத்தத்துல உடனே கலந்துடும். ரத்தம் ஏன்னா நாம சாப்பிட்ற உணவு நேரடியாக எதுவுமே கலக்காது. நாம சாப்பிட்ற எதுவுமே நேரடியாக ரத்தத்துக்கு போனா ஆள் இறந்துருவான்.
ஆமா.
குடலால் உறிஞ்சப்படணும். குடலால் உறிஞ்சப்பட்டு உறிஞ்சப்பட்ட விஷம் தான் ரத்தத்துல கலக்கணும். நீங்க ஒண்ணும் இல்லை, காப்பி இருக்குல்ல, சாதாரண டீ காப்பி, டீ ஒரு 50 ஒரு 10 ml tea copy எடுத்து ரத்தத்துல செலுத்துங்க, அப்போ ஆள் இறந்துருவான்.
<laughs> போய் சேர வேண்டியது.
ஏன் கொடுத்து பாருங்களேன் பார்க்கலாம். போய் சேர டிக்கெட் நேரடியாக வாங்கிடுவோம். ஏன் ஒன்றும் இல்லை, வெறும் சிரிஞ்சு இருக்குல்ல, வெறும் சிரிஞ்சு உள்ள செலுத்தினாவே ஆள் செத்துருவான். அந்த காத்து சிரிஞ்சில வெறும் காத்து இருக்கும், சிரிஞ்சில
ஆ. காத்திருக்கும்.
காத்து உள்ள வச்சு ஆள் இறந்துருவான். இன்னும் விளையாட்டு கிடையாது. அப்ப இந்த உடம்பு எவ்வளவு நுட்பமானதுன்னு பாருங்க. என்ன அதனாலதான் டாக்டருக்கு சிரிஞ்சு போடுறப்ப தண்ணி அப்படியே அமுத்துவாங்க, மேல ஒரு டிராப் மேல பீறிட்டு அடிக்கும்.
ஆமா, ஆமா.
அது எதுக்கு திரும்ப ஒரு டிராப் வெளியே தள்ளுறாங்கன்னா உள்ள காத்து இருக்கக்கூடாதுங்கிறக்காக. நல்ல விவரமா தான் உள்ள போடணும். இதெல்லாம் தெரியாம வைத்தியம் பண்ணாலும் ஆள் இறந்துருவாங்க.
ஓ!
ஆளு
இறந்துருவாங்க.
இவ்வளோ விஷயம் இருக்கிறப்ப அது எப்படிங்க இவ்வளோ வைரம் இருக்கிறதுக்கு எப்படி நம்ம மலிவா கொடுக்க முடியுமா? முடியாது.
கரெக்ட் தான்.
சும்மா எப்படி என்ன நோயற்ற வாழ்வுன்னா வள்ளலார் சொன்னாரு. அவர் வள்ளலார் மிகப்பெரிய அறிவாளி தான். அவரு ஒரு பாட்டு பாடியிருக்காரு, ஒருமையுடன் நினது அடிபடுகின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் பாட்டு பாடிட்டே வருவார். கீழே பார்த்தீங்கன்னா நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் அவரே கேட்பார்.
ஆமா.
அவரே கேட்கிறாரு, எனக்கு நோயற்ற வாழ்வு கொடு. ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் கேட்பார். அவரே கேட்டிருக்காருன்னா அப்ப நீங்களே எந்த மூலை?
<laughs>
அவரு அவ்வளவு பெரிய ஞானி, அவ்வளவு பெரிய அறிவாளி, அவரே என்ன கேட்கிறாரு, எனக்கு நோயற்ற வாழ்வு கொடுன்னு. அவர் நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும் அப்படிங்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப அப்படின்னு என்ன அர்த்தம்? இது வந்து எல்லாத்துக்காக எழுதியிருக்காரு. என்னது? எல்லாரும் படிக்க வேண்டும் என்பதற்காக. அதாவது நோயற்ற வாழ்வே குறைவு. அது எப்படி நோயற்ற வாழ்வுன்னா அவர் தான் அந்த உணவு பழக்கத்தை மாற்றியவர். உணவு பழக்கத்தை மாற்றி மனம் போன பக்கம் நிறுத்தங்க காட்டி தான் அவருக்கு அந்த முக்தி நிலை கிடைச்சது. அவர் என்னமோ மாத்திருக்காரு. அது ரெண்டாவது சமாச்சாரம். எப்படி ஆனாரு நமக்கு அது தேவையில்லை. அது நம்ம என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம கூட இருக்கவே இல்லை. அவர் என்ன பண்ணார் நமக்கு தெரியாது.
அதெல்லாம் வந்து அதெல்லாம் உயிரை பற்றி ஆராய்ச்சி பண்ற அதிகாரம் நமக்கு கிடையாது. அதெல்லாம் வந்து அதெல்லாம் தீவிரமா ஆராய்ச்சி பண்ண கண்டுபிடிக்கலாம். இப்ப நமக்கு பிரச்சனை எல்லாருக்கும் நோயற்ற வாழ்வு தான். இப்ப வெள்ளைக்காரனுடைய பிரச்சனைக்கு மாதிரி எல்லாரும் யாரை கேட்ட ஆஸ்பத்திரி பெருகிட்டே போகுது. எல்லாரும் தான் எல்லா வகை ஆஸ்பத்திரி பெருகிட்டே போகுது. உணவும் பெருகிட்டே போகுது, ஆஸ்பத்திரியும் பெருகிட்டே போகுது. என்னது?
ஆமா, உணவும் பெருகுது, ஹாஸ்பிட்டலும் பெருகுது.
அப்புறம் என்ன, எங்க பார்த்தாலும் உணவு கடைகள், உணவு கடைகள். முந்தியெல்லாம் எங்கேயாவது ஒரு உணவு கடை, இன்னைக்கு தடுக்குழுந்தா உணவு கடை தான். அதனால அது நாம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த உணவு கடை யாரும் தடை செய்ய முடியாது.
ம், ம்.
பிரியாணி கடை வைக்காத, இட்லி
இந்த ரெட்டினால இருக்கிற ப்ராப்ளமா சால்வ் ஆகும் ஐயா இந்த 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 பயிற்சி?
செஞ்சு பார்த்தா தான் தெரியும். எதுவுமே செஞ்சு பார்க்காம கண்டுபிடிக்க முடியாது.
ம், ம், ம்.
எதையுமே செஞ்சு பார்க்காம, செஞ்சு பார்க்காத வரைக்கும் நம்ப முடியாதுதான். செஞ்சு பார்த்தா தானே தெரியும். எதையுமே செஞ்சு பார்க்காம இப்ப நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்ப விஷம் அங்க கண்ணுல விஷம் ஏறிடுது. கண்ணுல இப்படி சொல்லலாம், கண்ணுல விஷம் ஏறிடுது. அந்த ரத்தத்துல இருக்கிற விஷத்தை வந்து திருப்பி ரத்தத்துக்கு, அந்த விஷத்தை வந்து திருப்பி ரத்தத்துக்கு கொண்டு வரணும். ரத்தத்தை கொண்டு வந்து சிறுநீருடைய வெளியேற்றணும். மீண்டும் விஷம் ஏறாம பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டே வந்தோம்னா குறைய ஆரம்பிக்கும். உடம்பு கட கட கடன்னு குறைய ஆரம்பிக்கும். அதிகப்படியான அப்ப அதுல உப்பு ஏறிடுது, கண்ணுல உப்பு ஏறிடுது. உப்பு கொழுப்பு நீ சொல்ற எல்லாமே எல்லாமே ஏறி, நச்சு பொருள் ஏறிடு, நச்சு பொருள் ஏறிடுது. ரத்தத்துக்குள்ள ரத்தம் நல்லா தான் இருக்கு, ரத்தத்துக்குள்ள நச்சு பொருள் ஏறிடுது. அது என்ன பண்ணுது? பிசு பிசு ஆயிடுச்சு. பிசு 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 அங்க மட்டும்தான் இருக்குதா? உடம்பு எங்கேயும் 12 உடம்பு எங்கேயும் இருக்குது, மொத்த எடையிலையும் இருக்குது, மொத்த எடையிலையும்
ஃபுல்லா இருக்கு.
அது அமிலத்தை கேஸ் வேற ஏறிக்கும். என்னது? கேஸ் வேற ஏறிக்கும்.
கேஸ் கேஸ்.
அது கேஸ் என்ன காற்று, அது ஏறிக்கும். அப்புறம் அது வேற ஆச்சுங்களா?
ஆமா.
ஏற்கனவே பிசு பிசு அது வேற காத்து வேற, எல்லாம் ப்ரெஷர் ஆயிக்கும். என்ன என்ன டைட் ஆயிக்கும். என்னது? ஏற்கனவே ரத்தம் போக மாட்டேங்குது, அது காத்து வேற பூந்துக்குது. காத்து எல்லா வேலையும் பண்ணும், ஆளவே முடிக்கும் காற்று.
ஆமா, ஆளே முடிச்சிடும்.
ஆமா, இப்படின்னா முடிச்சு செத்தாச்சு, அவ்வளோ தூக்கி அடக்கம் பண்ணிருவாங்க. அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர் அது. சரியா? ஆனா பயப்பட தேவையில்லை, நம்ம புரிஞ்சிட்டோம்ல. அதுக்கு தான் எமர்ஜென்சி என்ன வச்சிருக்கோம்?
ஆமா.
எமர்ஜென்சி மாதிரி அப்பப்ப கீழே காத்து பிடிச்சிட்டு உடனே இனிமேக வச்சு எடுத்து விட்ருங்க. காத்து கீழே பிரிய ஆரம்பிச்சுட்டு டக்குன்னு வச்சு விட்ருங்க. அது என்ன ஒரு நிமிஷத்து வேலை முடிஞ்சு போச்சு. அது கொப்பளி வாய் கொப்பளிக்கிற மாதிரி தான்.
சரி, சரி.
வாய் எப்ப வேணா கொப்பளிக்கலாம். அதே அது பிரச்சனை வந்ததுன்னா வாய் நாத்தம் முடிச்சுன்னா கொப்பளிக்கிற மாதிரி அதையும் கொப்பளிச்சுட்டு வேண்டியது தான். அதனால நமக்கு ஆரோக்கியம் தான் வருமே தவிர ஒன்றும் பண்ணாது. நம்ம கடைசியில போக போக அது வராத போல அது பயன்படுத்தவே தேவையில்லை. அது தேவை, அது தற்காலிகமா தானே தவிர இந்த ஐசி வார்டுங்கிறது 5 நாள் இல்லை, தற்காலிகமா வச்சிருப்பேன், எல்லாம் அங்கேயும் மாட்டியிருப்பான். அப்புறம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் கழட்டி விடுறான். அதே மாதிரி தான் இதுவுமே. நாம ஸ்டடி பண்ணிட்டோம்னா அந்த சக்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது வேற.
சரி.
சக்தி எடுக்கிறதுக்கு நாள் ஆகும். சக்தி எடுக்க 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 எடுக்கத்தான். ஏன்னா போட்டதை வெளியே எடுத்தாங்கன்னா இது பிரச்சனை என்ன, சக்தி உள்ள போக தயாரா இருக்குது, நீ போட்டதை வெளியே எடுக்கிற வரைக்கும் அவ்வளவு சீக்கிரம் உள்ள போகாது. அது மெல்ல மெல்லத்தான் போகும்.
ஓகே.
ஆக, வீட்டுக்குள்ள வெளிச்சம் வரணும்னா வீட்டுல ஜன்னல் இருக்குது, நீ கொஞ்சமா திறந்து விட்டுருக்கிறீங்க, அவ்வளவுதான்.
ம்.
ஜன்னலை திறக்க திறக்க திறக்கத்தான் வெளிச்சம்
வந்துகிட்டே இருக்கு.
இப்ப கொஞ்சமா திறந்துருக்குது. இது என்ன என்ன இப்ப பாத்திரமா டக்குன்னு மூடி கழட்டி விடுறதுக்கு? ப்ரெஷர் கொதிக்க டக்காருன்னு மூடி கழட்டுறான், மேல மூடி கழட்டி டபார்னு பிச்சுட்டு போறதுக்கு. அது செயற்கை. அதே தான் மனிதனுக்கு. மனிதனுக்கு மெல்லத்தான் கரைக்க. நீ வந்து நீ மெல்ல மெல்ல மெல்லத்தான் தப்பு பண்ணி இருக்கிற, அது மெல்ல மெல்லத்தான் கரைக்க முடியும். இது இயற்கை, எல்லாம் இயற்கை மட்டும்தான். இயற்கை என்பது மனிதனுக்கு மட்டும்தான். அது 16 வயசுக்கு மேல இருக்கிற மனிதனுக்கு தான் பொருந்தும். மனிதன் மட்டும்தான் உணவு பழக்கத்தை முற்றிலுமாக கைவிட முடியும். அதே நேரத்தில் புலன்களை நீங்க துடிக்கலாம் விரும்பினால். நீங்க காமசூத்திரம் எழுதி வச்சாங்களே, காமம் காமம் காமசாஸ்திரம் எழுதி வச்சாங்க. திருவள்ளுவர் இன்பத்தை பால் எழுதி வச்சாரு. இன்பத்து பால் எதுக்கு தெரியுமா? குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு இந்த இன்பத்து பால் எழுதி வச்சார். குழந்தை பெற்றுக்கொள்றதுக்கு இன்பம் இருந்தா தான் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த குழந்தையை ஒழுங்கா வளர்த்தணும். அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பின்னாடி பாடத்துல வரும். அதுக்காகத்தான் உடம்பு. அது குழந்தை பெத்துக்கிறாங்க பெத்துக்கல அது வேற, கல்யாணம் பண்றாங்க பண்ணல அதெல்லாம் வேற. இதெல்லாம் சிஸ்டம் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் நீங்க வைத்தியம் பார்க்க முடியும். இப்ப திடீர்னு குழந்தை இல்லாதவன் வர்றாங்க, நான் உடனே அது பயிற்சி கொடுத்தாகணும். குழந்தை இல்லாதவன் கூட வருவேன். நான் குழந்தை பெத்துக்கிறேன் பெத்துக்கல, கல்யாணம் ஆச்சு ஆகல அது வேற. நான் மருத்துவம்னா பொதுவா இருக்கணும். மருத்துவம்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். அப்ப அவனுக்கும் கர்ப்பப்பையில பிரச்சனையா? கரெக்ட். சின்னமட்டை உற்பத்தி ஆகல, சரி. விந்து உற்பத்தி ஆகல, அது கரெக்ட் பண்ண. எல்லாத்தையும் தெரிஞ்சு எல்லாமே இதுல இருக்குது, எல்லாமே இருக்கு. ஏன்னா உடல், உயிர், மனம் இதை தெரிஞ்சுக்கிறக்கே பல லட்சம் சொற்கள் தெரிஞ்சிருக்கணும்.
சரி.
பல ஆண்டுகள் பயிற்சி பண்ணா மட்டும்தான் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஒரு நாள் மருந்தினால் புரிந்து கொள்ள முடியாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க தொடங்குங்க. மறுபடியும் மணி என்னாச்சுப்பா? மணி 8 ஆச்சு. மணி 8 தானே? 8ஆ?
ஆ 8 ஆயிடுச்சு. 7:50, 7:57.
ஆமா. இப்ப நீங்க ஒரு இப்போ என்ன பண்ணீங்கன்னா, எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க இன்னைக்கு? நல்லா தூங்கிட்டு அந்த 12 மணி வரைக்கும் படாத பட்டு படுத்திருக்குமே.
6 6 6 மணிக்கு 6 6 மணிக்கு எழுந்தேன்.
இப்ப ஸ்டெடியா உட்கார முடியுது, ஒரு 2 நிமிஷம் உட்கார முடியுது இல்லை, அது தெரியுது இல்லையா? அமைதியா உட்கார முடியுது.
ஆமா.
இப்போ ஒரு அரை மணி நேரம் மூச்சு பயிற்சி பண்ணுங்க. கொஞ்சம் வெந்தண்ணி மாதிரி சாப்பிட்டு மூச்சு பயிற்சி பண்ணிட்டு, ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு சக்கரை போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 11 மணி வரைக்கும் அப்படியே கொண்டுட்டு போங்க. புரியுதா? அப்புறம் அந்த அந்த உருண்டை சொன்ன பாருங்க, அந்த உருண்டை பழ உருண்டை, அந்த உருண்டை ஒன்று சாப்பிட்ருங்க.
ஆமா.
சாப்பிட்டு 3 4 5 மணி வரைக்கும் கொண்டுட்டு போங்க.
சரி.
இடையில நான் மறுபடியும் 12 மணிக்கு கூப்பிட்டு பேசுறேன். புரியுதா? இடையில ஒரு தடவை என்ன பண்ண, மூச்சு பயிற்சி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணுங்க. அதையும் பண்ணி பசி அடக்குங்க.
சரி.
பசி அடக்கி தண்ணி சாப்பிடுங்க. இடையில வந்து தேவைப்பட்ட எலுமிச்சை பழ சாறு போடுங்க. அப்போ தேவைப்பட்ட அந்த அந்த பழ உருண்டை சொன்ன பார்த்தீங்களா, அந்த பழ உருண்டையை ஒன்று போட்டு விடுங்க.
ம்.
அப்படியே போட்டு போட்டு கொண்டு அதை தான் அப்படி கொண்டு போங்க.
அது போட்டா சாயந்தரம் வரையும் பசிக்காது.
அது ரொம்ப நல்லது. சாயங்காலம் வந்து நாம வந்து வெங்காயம் நனைய வணக்கி ஒரு தோசை வச்சு சாப்பிடலாம்.
சரி, சரிங்க.
சரியா? இடையில நான் 12 மணிக்கு உங்களுக்கு கூப்பிடுறேன்.
சரிங்க, சரி.
நன்றி நன்றி.
சரிங்க.